மனிதர்கள் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க உடல்ல இருந்து காற்று எப்படி வெளியேறுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? மனிதனுடைய உடல்ல 5 வகையான காற்று இருக்கிறதா ஆயுர்வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தவங்க இறந்ததுல இருந்து கிட்டத்தட்ட 21 நிமிஷத்துல இருந்து 24 நிமிஷத்துக்குள்ள, அதாவது அரை மணி நேரத்துக்குள்ள சமானா அப்படிங்கிற காற்று அவங்களோட உடலை விட்டு வெளியேறுது. இந்த காற்று தான் உடலினுடைய வெப்பத்துக்கு காரணமா இருக்கு. அதனாலதான் இந்த காற்று வெளியேறிய உடனேவே உடல் ரொம்பவே ஜில்லிட்டு போயிடுது. கிட்டத்தட்ட 48 நிமிஷத்துல இருந்து 64 நிமிஷத்துக்குள்ள, அதாவது ஒருத்தங்க இறந்து 1 மணி நேரத்துக்குள்ள பிராணா அப்படிங்கிற முக்கியமான காற்று உடல்ல இருந்து வெளியேறுது. இந்த காற்று தான் மூளை செயல்பாடுகளுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இந்த காற்று வெளியேறிய உடனே மூளை செயல்பாடுகள் முழுவதுமா நின்றுது. கிட்டத்தட்ட 6 மணி நேரத்துல இருந்து 12 மணி நேரத்துக்குள்ள உடானா அப்படிங்கிற காற்று உடலை விட்டு வெளியேறுது. இந்த காற்று நம்ம உடல்ல கீழ் நோக்கி செயல்படக்கூடியது, அதாவது கிராவிட்டியோட ஒத்து போய் செயல்படக்கூடியது. இந்த காற்று உடம்புல இருந்து வெளியேறினதுக்கு அப்புறமா நம்ம உடம்பு கிராவிட்டியை அப்போஸ் பண்ண ஆரம்பிக்கும். இதனாலதான் ஒருத்தவங்க உயிரோட இருக்கிறத விட அவங்க இறந்ததுக்கு அப்புறம் வெயிட் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியறாங்க. கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துல இருந்து 18 மணி நேரத்துக்குள்ள அப்பானா அப்படிங்கிற காற்று உடல்ல இருந்து வெளியேறிடும். இந்த காற்று உடலினுடைய அசைவுகளுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது. இந்த காற்று வெளியேறதுக்கு முன்னாடி நிறைய பேர் ஒருத்தங்க இறந்ததுக்கு அப்புறமும் கூட அவங்களுடைய விரல் அசையறதையும் கை அசையறதையோ கால் லைட்டா அசையறதையோ பார்த்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த காற்று தான். இந்த காற்று வெளியேறினதுக்கு அப்புறமா உடலினுடைய அசைவுகள் முழுவதுமா நிறுத்தப்படும். கிட்டத்தட்ட 11 நாள்ல இருந்து 16 நாளுக்குள்ள வியானா அப்படிங்கிற முக்கியமான காற்று உடல்ல இருந்து வெளியேறுது. இந்த காற்று தான் நம்ம உடல் இப்படி முழுவதுமா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு. அதாவது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் மாதிரி இருந்துட்டு இருக்கு. இந்த காற்று வெளியேறினதுக்கு அப்புறமா நம்ம உடல் கொஞ்சம் கொஞ்சமா அழுக ஆரம்பிச்சிடும்.
இந்த மாதிரி இன்னும் நீங்க பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.